She is a much misunderstood and maligned person, and she has been the target of a lot of vilification and persecution simply because of her loyalty to me. If it were not for her friendship with me, no one would have attacked her the way she has been attacked. You know, she had to spend nearly a year in prison. She suffered a lot. So she, to me, is the sister I never had. And she's taken my mother's place because she looks after me. Many who think that it would be useful to them to be in her place. Mm. So these are the people who have created all these uh, nasty stories about her.
என் மீது நட்பு கொண்டிருப்பதால் மட்டுமே எனது அன்பான எதிரிகள் என் தோழி சசிகலாவை வசைபாடுகிறார்கள். என்னோடு என் தோழியாக அவர் இருப்பதுதான் அவர் செய்த தவறு. எனக்கு தோழியாக மட்டுமல்ல, எனது சகோதரியாகவும் என் தாயாகவும் இருந்து எனக்கு வேண்டியவைகளை பார்த்து பார்த்து செய்கிறார். என்னோடு சசிகலா கொண்டிருக்கும் நெருக்கம் சிலருக்கு பொறாமையாக கூட இருக்கக்கூடும். அதனால்தானோ என்னவோ சசிகலா மற்றவர்களால் அதிகமாக விமர்சிக்கப்படுகிறார். ஆனால் எங்களின் ஆழமான நட்பை யாராலும் பிரிக்க முடியாது. இவ்வாறு சசிகலாவை பற்றி மறைந்த முதல்வர் ஜெயலலிதா பேசியுள்ளார். இன்று சசிகலா ஜெயலலிதா நட்பை பலரும் தவறாக விமர்சிக்கின்றனர். உண்மையை யாராலும் நீண்ட நாள் மறைக்க முடியாது.